KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 11/7/2024ங்க. இன்றைக்கி மதியம் விற்பனை பதிவில் போட்டது ஒரு தனி பதிவுங்க. நாட்டு மாடுகள், காங்கை மாடுகள் போட்டிருந்தோம். இன்றைக்கி பார்க்க போகிறதுங்க ஒரு சந்தன பிள்ளையில் நெத்தி பேட்சோட கலர் பேட்சோட இருக்கக்கூடிய ஒரு சிந்த கிடாரி, குவாலிட்டியான அழகான கொம்பு தலையில் இருக்கக்கூடிய கிடாரிங்க. அதுபோக வந்து செவலை மற்றும் மயிலையில் நல்ல ஹெவி சைஸில் வரக்கூடிய, பட்ஜெட்டும் கொஞ்சம் ஹையாக தான் இருக்குங்க. குவாலிட்டியும் கொஞ்சம் ஹை குவாலிட்டியாக தான் இருக்கும். நல்ல தரம் இருக்குதுங்க. கொம்பு தலை இருக்குது, குவாலிட்டி இருக்குது. ரெண்டு ரெட்டை கண்ணாட்டை செய்திருக்கிறோமுங்க. விவரங்களை நீங்கள் தெளிவாக பாருங்கள். இன்றைக்கி தேதி அப்படிங்கிறது 11/7/2024ங்க. எந்த தேதியை எந்த பதிவை பார்த்துட்டு கூப்பிட்டாலும் நண்பர்கள் தேதியை மறக்காமல் பார்த்துட்டு கூப்பிடுங்க. அன்னன்னைக்கு தேதியாக இருந்தால் மட்டும் கூப்பிடுங்க. 4 நாளுக்கு முன்னாடி, ஒரு வாரத்துக்கு முன்னாடி, ஒரு மாதத்துக்கு முன்னாடி இருக்கிற தேதியாக இருந்தால் கூப்பிட வேண்டாமுங்க. வேறு ஏதாவது சந்தேகம் மருத்துவ ரீதியான தேவைன்னா தாராளமாக நீங்கள் எப்போ வேணால் கூப்பிடலாமுங்க. ஒவ்வொரு பதிவையும் பாருங்கள். முழுமையாக என்ன விளக்கங்கள் சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் கேளுங்க. வீடியோவை ஓட்டி விடாமல் ஸ்கிப் பண்ணி விடாமல் நீ பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நம்ம சொல்லக்கூடிய தகவலில் ஒரு ஜஸ்ட் ஒன்று மிஸ் ஆகியிருந்தால் கூட உங்களுக்கு வந்து அது புரியாது. அதனால் வந்து நீங்கள் தெளிவாக கேளுங்க. வீடியோவில் முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு 11-12 மாதம் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான ரெண்டுமே ரெட்டை கண்ணாட்டை நல்ல குவாலிட்டிலையும் சோ குவாலிட்டியான காளையில் வந்து சேரக்கூடிய கண்ணுங்க. ரெண்டுமே நல்ல ரெட்டத்தமிழ் அமைப்பு, கைகால் ஊக்கம், கொம்பு தலை வந்து பார்த்திங்கன்னா 4 கொம்பு ஒரே மாதிரி அமைப்பு, கண்ணாமூடி அமைப்பு, உடம்பு, கைகால் ஊக்கம், நீளத்தில் உயரத்தில் குழம்பு, 4 கால் குழம்பு, வால் சன்னம், வால் இறக்கம் எல்லாத்துலேயுமே வந்து சுறுசுறுப்பு படபடப்பு எல்லாத்துலேயுமே ஒரே மாதிரியான ஒரு ஜோடி செவலை மற்றும் மயிலை காளை கன்றுகளுங்க. வீடியோக்கள் ஃபோட்டோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க. எல்லாமே ஒவ்வொரு சுழிகள் தெளிவாக இருக்கும். கழிப்பு சுழிகள் கிடையாது, குறைப்பழுது கிடையாது. மாடு நல்ல சுறுசுறுப்பாகவும் இருக்குங்க. வாய்க்கடிசு ரெண்டுமே வந்து தீவனம் அடர் தீவனமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பட்டையாக சாப்பிடக்கூடிய அளவுக்கு வாய்க்கடிசு நல்ல வாய்க்கடிசாக இருக்குது. அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா தனிப்பட்ட முறையில் அனுப்ப சொல்லி நிறைய கேட்டிருக்கீங்க. அதாவது வந்து வீடியோ போடுறதுக்கு முன்னாடியே வந்து நம்ம தனியாக யாருக்கும் அனுப்ப முடியறது இல்லைங்க. அதனால் வந்து வீடியோ நம்ம போடுறோம், பார்த்துட்டு நீங்கள் இந்த வீடியோவில் இந்த மாதிரி கண்ணு அப்படின்னு சொல்லி தெளிவாக கேட்டிங்கன்னா உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் தனியாக அனுப்புகிறோங்க. நீங்கள் தெளிவாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் நேரில் வந்து நீங்கள் அட்வான்ஸ் பண்ணாலும் சரி, நேரில் வர முடியாமல் எப்பவும் போல் அட்வான்ஸ் பண்ணாலும் சரிங்க. கண்ணு ரெண்டு நல்ல ஒப்பனைங்க, குவாலிட்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும், கழிப்பல் எதுவும் கிடையாது. இந்த ஒரு ஜோடி 10-11 மாதமான செவலை மற்றும் மயிலை ஜோடி காளை கன்றுகள். இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 54,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோம். விலையில ரொம்ப ஹை ரேட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோமுங்க. ரொம்ப ஹை ரேட்டு கிடையாது. கண்ணொன்று ஒரு 26 ரூபா 27 ரூபா அந்த கண்டிஷன் தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். வேணுன்னா நேரில் வந்து பார்த்து எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். வர முடியாமல் எப்பவும் போல் அட்வான்ஸ் பண்ணிங்கனாலும் கொண்டாந்து உங்கள் வீட்டில் இறக்கி கொடுக்க வரைக்கும் நம்ம பொறுப்பேற்றுக்கிறோமுங்க. கைகால் ஊக்கம், கால் வளவு கிடையாதுங்க. குழம்புகள் 8 குழம்பு ஒரே மாதிரி இருக்கும். வால் வந்து பட்டை வாலோ சத வாலோ கிடையாது. உருட்டு வால் நல்லா நல்லா ரெண்டுமே முட்டி நிலம் கூட்டுற அளவுக்கு நல்லா தெளிவான முட்டிக்கு கீழே ஒரு இன்ச்சு அதிகமாகவே இருக்குங்க.
கண்ணாமொழி, கொம்பு தலைகள் எல்லாமே வந்து நாளைக்கு ஒரு 2 பல் காளையாக இருக்கும்போது நல்ல ஒரு சோ குவாலிட்டியான ஒரு அமைப்பில் நல்ல தெளிவான காளையாக வந்து சேரும் அப்படிங்கிறத உறுதி நம்ம கண்டிப்பாக கொடுக்க முடியுங்க. கண்ணுகளை கொண்டு போய் இந்த ஊக்கத்திலிருந்து நல்லா விட்டு கொடுக்காம வளர்த்துனீங்க அப்படின்னா நாளைக்கு ஒரு 2 பல் தரத்தில் ஒரு ஜோடி காளை கண்ணாக நம்ம எங்கள் காளையில் விற்பனை செஞ்சீங்க அப்படின்னா ஒரு தோராயமான விலை மதிப்பு ஒரு 1.20 அந்த ரேஞ்ச் 1.30 அனுசரித்து விற்கக்கூடிய அளவுக்கு கண்டிப்பாக வந்து சேருங்க. இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்றுகள்லாம் பெருசாகி காலையில் வரும்போது இன்னுமே டிமாண்ட் அதிகரிச்சுட்டு இருக்குமே தவிர குறையாதுங்க. நல்ல கன்று, விற்பனை விலை 54,000 சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். வீடியோவில் ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறது ஒரு சந்தன கலர்லேங்க, நல்ல நெத்தி பேட்சோட செவலையில் நல்லா சட்டையில் கிளி கொம்பில் கண்ணாமொழி நல்ல பெருவட்டான கண்ணாமொழியில் சின்ன முகத்துலேங்க அழகான கொம்பு தலையிலைங்க நல்ல நைஸ் குவாலிட்டியான கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தமான கிடாரி கன்று, வாழறக்கும் தெளிவாக இருக்கும், குறைப்பழுது கிடையாது, கழிப்பு சுழி கிடையாது, மடிகாம்பு அருமையான மடிகாம்பு சுத்தம் இருக்குதுங்க. கண்ணுக்கு வயது அப்படிங்கிறது 9 மாதம் தான் ஆகுது. தெரிஞ்ச இடத்துல இருந்த கண்ணுங்க. அழகுலே லட்சணத்துலேயே ஒரு அப்பேற்பட்ட கண்ணுன்னு சொல்லலாம். சிந்து கண்ணாக இருந்தாலும் இன்னும் உடம்பு வந்து ஏற ஏற வந்து பார்த்திங்கன்னா கண்ணு கண்ணில் ஊற்றிக்கிற மாதிரி தெளிவான கண்ணை வந்து சேருங்க. நெத்தி பேட்ச் அப்படிங்கிறது இந்த பேட்ச் எல்லா கண்ணுகளுக்கும் அமையாது. அதே மாதிரி இந்த கொம்புகளும் பார்த்திங்கன்னா எல்லா கண்ணுகளுக்கும் அமையாதுங்க. செவலையும் இல்லைங்க. சந்தன பிள்ளைகளாக நெத்தி பேட்சில் என்றைக்குமே ஒரு மார்க்கெட்டில் நல்ல வேல்யூ இருக்கக்கூடிய ஒரு மாடாக வந்து சேருமுங்க. கொம்புதலை, கைகால் ஊக்கம், காம்பு அமைப்புங்க எல்லாமே தெளிவாக இருக்கும். குறைப்பழுது கிடையாது, கழிப்பு சுழி கிடையாது. நாட்டு மாட்டுக்கு எப்படி சுழி பார்ப்போம் அதே மாதிரி சுழி சுத்தமாக, முதுகில் ஒரு சுழியோட, இந்த நெத்தியில் இந்த 2 சுழி 3 சுழி அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்லா நெத்தியில் சுழியை தெளிவாக பார்த்து வாங்கியிருக்கிறோமுங்க. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நண்பர்கள் அதிகமாக கேட்குறது சிந்து கன்றுகளுக்கு வந்து நெத்தியில் டபுள் வேண்டாம், ஒரு சுழியே இருந்தாலும் பரவாயில்ல, இல்லைனாலும் பரவாயில்ல. முதுகலையும் வந்து டபுள் இருக்கக்கூடாது, ஒரு சுழி இருந்தால் ஸ்தானத்தில் இருக்கணும், அசவு சுழியாக இருக்கக்கூடாது அப்படின்னு தெளிவாக கேட்குறீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி கேட்டு தெளிவாக பார்த்து வாங்கி கொண்டு வந்து போட்டிருக்கிறோம். இந்த கண்ணோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 18,500 ரூபான்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். இது ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாதுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டுட்டு வாங்குறவங்க வாங்கிக்கலாம். வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் எடுத்துக்கலாம். தீவனம் அடர் தீவனம் அப்படித்தானுங்க. சும்மா நம்ம சொல்லிக்கிறதுல இல்லை, குப்பையில் கொண்டு கட்டினாலும் பட்டையாக மேயுதுங்க. தவிடு குண்டா போசியெல்லாம் பார்த்துருச்சு அப்படின்னா வந்து ஒரு இடையில நிற்கும். அந்த அளவுக்கு உங்களுக்கு கொண்டு போய் வைக்க வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே உசரை கொடுத்துட்டு எதிர்பார்க்க அந்த அளவுக்கு நல்லா வாய் கடிச்சிருக்குது. ஆள்கள் கூட பழகிறதுலேயும் நல்லா சாதுவாக இருக்குதுங்க. ஏதோ ஒன்று செண்டியாக மேய்க்கணும், நல்லா மேய்ச்சி ஒரு நாளைக்கு மாடு பண்ணி மடி வரும்போது விற்கணும் அப்படின்னா இந்த கன்றை தேர்வு செய்யலாம். நல்ல கேரண்டியான கன்று, வாய் கடிச்சு தீவனத்துக்கு குவாலிட்டியான கன்று. இதோட விற்பனை விலை 18,500 ரூபா. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் காலையில் நீங்கள் 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சோளத்தட்டு எப்படி பாதுகாத்து வைக்கிறது அப்படின்னு வந்து வெளியூர் வெளி மாவட்டத்தில் இருந்து நண்பர்கள் கேட்டிருந்தீங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 விசுவு தட்டு வந்து நம்ம வாங்கிட்டு வந்திருக்கிறோம். இது எல்லாமே நல்லா வெள்ளைச்சோள தட்டு தெளிவாக வாங்கிட்டு வந்திருக்கிறோமுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 45 கத்தை அப்படிங்கிறது ஒரு 1500 ரேஞ்சுக்கு நம்ம வாங்கியிருக்கிறோம். அதுபோக நம்ம வாடகை செலவு, ஆள்கூலி செலவுலாம் நம்மளை சேர்ந்ததுங்க. வண்டி நம்ம சொந்த வண்டியாக இருக்குங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வாடகை செலவு மட்டும் மிச்சமாகிருக்கு. மற்றபடி ஆள்கூலி செலவு எல்லாமே வந்து ஒன்று தான். ஒரு விசுவுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வெளியூர் வெளி மாவட்ட நண்பர்களுக்காக அந்த தகவல் நம்ம கொடுக்குறோமுங்க. ஒரு விசுவு தொட்டு வாங்கணும் அப்படின்னா 45 கத்தை வருங்க. அந்த ஒரு விசுவு தட்டு வந்து டிமாண்டை பொறுத்து 1500லேருந்து 2500 வரைக்கும் விற்குங்க. நம்ம வாங்கியிருக்கிறது 1500 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறோம். இந்த மாதிரி வாங்கி கொண்டு வந்து பச்சையாக வந்து பயிரிட்டு அவங்க அறுத்து காய போட்டு நமக்கு கட்டி கொடுத்துருவாங்க. நம்ம கொண்டு வந்து இந்த மாதிரி பதப்படுத்தி வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு 2 வருஷம் ஆனாலும் கெடாதுங்க. இந்த மாதிரி தட்டு ஏதாவது வேணுனாலும் இன்னும் 2-3 மாதம் கழிச்சு நீங்கள் தொடர்பு கொண்டு கேளுங்க. நம்மளும் முடிஞ்ச அளவுக்கு வந்து தட்டு ஏதாவது இருந்தால் விளம்பரம் நம்ம போடுறோங்க. பார்த்துட்டு நீங்கள் வாங்குறவங்க வாங்கிக்கலாம். கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்கள், எப்படி அடுக்கி எந்த மாதிரி பாதுகாத்து வைக்கிறோங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாமுங்க.